சார், கருத்து கணிப்பு இப்படி வந்திருக்கு, தமிழகத்துல திமுக ஜெயிக்கும், தேசிய அளவுல bjp வரும்னு சொல்லி அந்த
அதாவது 2004 2009 ரெண்டுலையும் வந்து bjp தான் ஜெயிக்கும்னு கருத்து கணிப்பு போட்டாங்க. அதை தவிடுபொடியாக்கி தான் நாங்கள் ஜெயித்தோம். அதாவது எங்களுடைய கூட்டணி, congress தலைமையிலான கூட்டணி ஜெயிச்சிச்சு. அதே போல் இந்த தரமும் தவிடுபொடி ஆகும். இன்னொன்று சொல்ல போனோம்னா, இமாச்சல் பிரதேசத்தில் 4 MP seat தான் சொன்னாங்க. ஆனால் அங்கே 6 to 8 போடுறாங்க. ராஜஸ்தானில் 25 என்னமோ தான் சொல்கிறாங்க, அங்கே 28 to 29 போடுறாங்க. ஆக இந்த சீட்டெல்லாம் அநேகமாக வங்காள விரிகுடாவுக்கு கிழக்க புதுசாக உருவாக்கி இருக்காங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். எனவே இந்த கருத்து கணிப்புகள் பொய் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். எனவே இந்தியாவிலே இல்லாத இடங்களை எல்லாம் இன்றைக்கு கருத்து கணிப்புகள் உருவாகி இருக்கின்றன. அது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய மேலவை உறுப்பினர்களை சேர்த்தே போட்டாங்களோன்னு நினைக்கிறோம் கணக்கு.
நாளைக்கு வந்து வாக்கு போடுற நிலையில இப்ப அமித்ஷா வந்து 150 மாவட்ட ஆட்சித்தலைவரோட தொடர்பு கொண்டு பேசினார்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது. அதை எப்படி?
அது பற்றி விவரம் எனக்கு தெரியாது. நான் அது தெரிஞ்சாதான் நான் பற்றி சொல்லலாம்.
சார், கருத்து கணிப்பு செய்த அதே நிறுவனங்கள் தான் தமிழகத்தில் வந்து கருத்து கணிப்பு போது திமுக 38 40.
தமிழகத்தை அதை மீறி எதுவுமே சொல்ல முடியாது. யாருமே கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிடுவாங்க 40க்கு 40. அதை வந்து இங்க வந்து எந்த கருத்து கணிப்பும் இங்க எதுவுமே பண்ண முடியாது. தவிடுபடி ஆக்கிடுவோம். அதனால இங்க எதுவுமே மாத்தி சொல்ல முடியாது. சொன்னா யாருமே நம்ப மாட்டாங்க.
கருத்து கணிப்புல வந்து bjp வந்து டபுள் டிஜிட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. வாக்கு சதவீதத்தில் டபுள் டிஜிட் வரும், 22 25% வரும் அப்படின்னு.
நான் ஓட்டு எண்ணிக்கைக்கு பிறகு பார்ப்போம், வருதா வரலையாங்கிறது ஓட்டு எண்ணிக்கைக்கு பிறகுதான் தெரியும். என்ன எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் 40க்கு 40, அது எங்களுடைய இலக்கு. நிச்சயமா 2 பேரையும் கூட்டினாலும் கூட நிறைய தொகுதிகளில் வருவோம்.
சார், கருத்து கணிப்பு செஞ்ச ஏஜென்சியை ராகுல் காந்தி கடுமையாக விமர்சிச்சிருக்காரு. அது வந்து முன்னாடியே தயார் பண்ணது, 6 மாதத்துக்கு முன்னாடியே தயார்.
இப்ப நான் அதைத்தான் இப்ப நான் சொல்றேன். இந்தியாவிலே இல்லாத அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை இந்த கருத்து கணிப்பு அதிகரிச்சிருக்கு. அதை தேர்தல் கமிஷன் எப்படி எண்ணிக்கையை அதிகரிச்சுட்டாங்களாங்கிறது யாருக்கும் தெரியாது. எனவே ஒன்று வங்காள விரிகுடா கிழக்கையோ இல்லை அரபிக்கடலுக்கு மேற்கையோ உள்நாடு தொகுதிகள் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கின்றன என்கிற சந்தேகத்தை தான் நம்ம உருவாக்கணும்.
அப்படியே ஸ்வீட் மட்டும் கொடுத்தானே.
மாட்டை அப்படியே கொடுங்க மாட்டோம்.
மாட்டா கொடுங்க, அப்படியே கொடுங்க. கொஞ்சம் பின்னாடி வாப்பா. வாங்கிக்கோங்க பாப்பா, வாங்கிக்கோங்க. சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க சார். சார் ஓகே, சார் வாங்க. மாட்டா அப்படியே போயிடலாம். சார் அமைச்சர் ராஜ்வாதி வாங்க. அண்ணா இங்கே விட மாட்டோம் மாட்டோம். போதுண்ணே போதுண்ணே போதுண்ணே.